கான்ஸ்டிடியூஷனில் ஒரு டாக்டர், அரசு டாக்டரை பணியில் அமர்த்தும் பொழுது அதற்கென்று பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் நடத்த வேண்டும் என்று இந்திய அரசியலமைப்பு சட்டத்திலேயே இருக்கும்போது ஒரு சில குறுக்கு வழிகளால் டாக்டர்களை கான்ட்ராக்டில் கூலில் அமர்த்துவோம் என்று ஒரு முடிவு எடுத்து கொண்டு வரும்போது அந்த அநியாயத்தை எதிர்த்து போராடியது இந்த சமூக சமத்துவத்துக்கான டாக்டர்கள் சங்கம். அவ்வாறு போராடிய போது மிகவும் மிக மிக குறைவான 4 பேர்கள் இருந்தாலும் அதில் உள்ள நியாயத்தை அனைவருக்கும் புரிய வைத்து, அனைத்து கட்சிக்கும் புரிய வைத்து, ஒவ்வொரு போராட்டத்திலும் அனைத்து கட்சி தலைவர்களையும் ஆதரவுக்கு அழைத்து கடைசி நேரத்தில் அந்த முடிவை எடுத்த அரசாங்கத்தையே அந்த தவறினை புரிந்து கொண்டு எலெக்ஷனுக்கு முந்தின நாள் அவர்கள் அறிவிக்கிறார்கள், கான்ட்ராக்டில் எடுத்தது தவறு, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அவர்களுக்கு நாங்கள் பணியை நிரந்தரமாக்குவோம் என்று அந்த தவறை செய்தவர்களுக்கும் அந்த தவறினை புரிய வைத்து நியாயத்தை பெற்று தந்த சங்கம் இந்த சங்கம். இதனால் அந்த 2500 பேருக்கும் அரசாங்கம், வெற்றி பெற்ற அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தவுடன் அது சற்று காலதாமதம் செய்வதை அறிந்து உடனடியாக இந்த மாதிரி போராட்டம் கூட நடக்கல, ஒரு போராட்ட அறிவிப்பு தான் வெளியிட்டோம். டாக்டர் GR Ravindranath போராட்ட அறிவிப்பை வெளியிட்டு அதற்கான விண்ணப்பத்தை போலீஸ் துறையிடம் அவர்கள் விண்ணப்பித்தார்கள். அடுத்த நிமிடம் அந்த தகவல் மாநில முதல்வருக்கு சென்று உடனடியாக அந்த அநியாயத்தை அவர் உணர்ந்து கொண்டு உடனடியாக அந்த போராட்டம் நடப்பதற்கு முன்னதாகவே அனைத்து டாக்டர்களின் பணியும் நிரந்தரம் செய்யப்படுகிறது என்ற அறிவிப்பை உடனடியாக வெளியிட்டார்கள் அன்றைய முதலமைச்சர் அவர்கள். 2500 டாக்டர்களுடைய பதவியும் பணி நிரந்தரம் செய்யப்பட்டது என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இதுபோல் ஒரு போராட்டம் நடக்கும் முன்பதாகவே அந்த போராட்டத்தின் நோக்கம் வெற்றி பெற்றது என்பதையும் நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு, இது போன்ற போராட்டங்கள் மாணவர்களின் உறுதியையும் மாணவர்களின் ஒற்றுமையையும் உருவாக்கும் வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்டு அனைவரும் இந்த போராட்டத்தில் பங்கு பெற்று விடாமுயற்சியோடு இந்த போராட்டத்தில் வெற்றி பெற வேண்டும் என்று வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்கள் அனைவருக்கும் இந்த வாய்ப்பு வழங்கி எனக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு அனைவரும் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கான்ட்ராக்ட் மெடிக்கல் கன்சல்டன்ட் CMC என்பதை 2500 பேரை போட்டிருந்தாங்க. அதை டேஸ் தான் முதல்ல எடுத்தது. 7 பேரை வச்சு ஆரம்பிச்ச போராட்டம் தான். ஆனால் எதிர்கட்சி தலைவரும் சொன்னார் தேர்தல் வாக்குறுதியாக, ஆளுங்கட்சியில் இருந்த முதல்வரும் சொன்னார். ஒரு போராட்டம் அறிவிப்பிலேயே அது நிறைவேறியது. கீர்த்தி சொன்னாரே, ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரியை தகுதி நீக்கம் செய்கின்றேன், தருமபுரி கல்லூரியை தகுதி நீக்கம் செய்கின்றேன் என்று சொன்ன மறுநாள் ஸ்டான்லி வாசலில் போராட்டம் நடைபெற்றது. போராட்டம் நடைபெற்ற 2-3 நாட்களில் மத்திய அரசு தன்னுடைய அறிவிப்பை பின்வாங்கியது. கீர்த்தி வந்து கார்டியாலஜி பிஜியா இருக்கார். நம்மளுடைய பிரச்சனை, நம்ம வந்து உட்கார்ந்துருக்கோம். அவர் ஏன் இங்க வரணும்? சமூக அக்கறை தான். மதுரையிலிருந்து வந்திருக்கிறார், முழுக்க டிராவல் பண்ணி வந்திருக்கிறார். அடுத்ததாக தமிழ்ச்செம்மல் விருது வந்து நம்ம ரவீந்திரநாத் சாருக்கு அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. எதிர்காலத்தில் தமிழ்ச்செம்மல் விருது பெற இருக்கும் எழுத்தாளர், மருத்துவ கல்லூரி
மாணவர்களா இன்னைக்கு நம்ம நடத்தின இந்த போராட்டம் ஒரு மருத்துவ சார்ந்த பிரச்சனை இல்லவே இல்லை. இது ஒரு சமூக பிரச்சனை. இதை எல்லாரும் கண்டிப்பா உணரணும். நான் இங்க வந்திருக்க மருத்துவ மாணவர்கள் கிட்ட கேட்டுக்கிற ஒரே ஒரு விஷயம், இங்க வந்ததுக்கு அப்புறம் எதுக்காக நம்ம வந்திருக்கோம், எதை நோக்கி குரல் கொடுக்கிறோம் அப்படிங்கிற ஒரு தெளிவான ஒரு ஐடியா உங்க எல்லாருக்கும் கண்டிப்பா கிடைச்சிருக்கும். இங்க வராத உங்களுடைய தோழர்கள் உங்களுடைய இடத்தினுடைய அந்த ஆதிக்கத்தை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு நான் முதல்ல கேட்டுக்கிறேன். ரெண்டாவது விஷயம், உங்க எல்லாருக்கும் வெளிப்படையா இது தெரியுதா இல்லையான்னு தெரியல. முதல்ல ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு, அடுத்து ஒரே நாடு ஒரே மருத்துவ கல்வி, அடுத்து ஒரே நாடு ஒரே மருத்துவமனை, இந்துத்துவ திணிப்பு, கடைசியா என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஒரே நாடு ஒரே எலெக்ஷன். ஸோ இந்த இடத்துல முதல்ல நம்ம மருத்துவ மாணவர்களா இருந்து நம்மளுடைய உரிமைகளை மீட்டெடுக்கணும். ரெண்டாவது மக்கள், ஒரு சாமானிய மக்கள்ல ஒருத்தனா நம்ம இருந்து நம்மளுடைய உரிமைகளை தமிழ் குடிமகனா இருந்து கவனிக்கணும். தமிழ் குடிமகனா கூடாது அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். மூணாவது விஷயம், இங்க சேர்ந்திருக்க இந்த கூட்டம் 200 ரூபாய் கொடுத்தோ கோழி பிரியாணி கொடுத்தோ சேர்ந்த கூட்டம் இல்லை. இது தானா சேர்ந்த கூட்டம், சமூக அக்கறையில சேர்ந்த கூட்டம். அதனால அரசுக்கு நான் இப்ப சொல்லிக்க விரும்புறது, இந்த சூழ்நிலை இப்படியே மேல மேல நிலவுச்சு அப்படி போராட்டங்கள் வெடிக்கும் அப்படின்னு நான் சொல்லிக்க விரும்புறேன். எல்லாருக்கும் நன்றி பேசுறேன்.